ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். பொதுவாக மே மாதம் அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்குமே தோணும் ஹாலிடேஸ் வரக்கூடிய மாதம். படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். டூரு, பெற்றோர்களோட மனமகிழ்ச்சியாக குழந்தைகளோட டூர் விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மனதை குதூகலமாக வச்சுருப்போம் அந்த மே மாதம். அதுலேயும் பார்த்திங்கன்னா உழைப்பாளர் தினம் வரக்கூடிய மாதம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மே மாதம் ஒரு குதூகலமான மாதமாக அனைத்து ராசிக்குமே இருக்க போகுது. சிறப்பான ஒரு பலனை செய்ய இருக்குது. ஏன்னா குரு பகவான் பெயர்ச்சி வர்றார். இப்போ எந்த பிரச்சனைக்குமே வந்து ஒரு குரு பகவான் வந்தால் தான் நமக்கு பிரச்சனை சால்வ் கிடைக்கும். இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா, சண்டை போடுறாங்கன்னாலும் ஒருத்தர் சமாதானம் பண்ண ஒருத்தர் வரும்ல, அவர் தான் குரு. அத்தகைய நிலையத்தான் இப்போ என்ன பண்ணுறார் குரு வந்து என்ன பண்ணுறார், மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். அந்த பெயர்ச்சி ஆகும்போது எல்லாருக்குமே ஒரு சிறப்பான, எல்லா ராசிக்குமே ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்கார். திருமணம் சார்ந்த சில பிரச்சனையாக கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா தோஷத்தை நீக்கக்கூடிய வலிமை அந்த குருவுக்கு தான் உண்டு. எல்லாருக்குமே முதல்ல குருவர்கள் இருந்தால் தான் திருவருளே நடக்கும், திருவருளே கிடைக்கும். குருவர்கள் இருந்தால் மட்டும்தான் எந்த பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். ஜாதகத்தில் குரு வந்து மறைஞ்சிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன ஆன்மீகத்திலே வரமாட்டாங்க, ஆன்மீகத்திலே வரமாட்டாங்க, யாரையும் குருவாக ஏற்றுக்கவும் மாட்டாங்க. எந்த விஷயம் செஞ்சாலுமே என்ன ஆகும், அவங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் குருவருள் வேணும், அதுக்கு தான் நம்ம வழிபாடு செய்யணும், சரிங்களா? அப்போ இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. நம்ம தனுசு ராசி அன்பர்கள், பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் வந்து நம்ம இலக்கை நோக்கி ஓடக்கூடியவங்க. ஒரு இலக்கு வச்சு செய்வாங்க, அதை வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிப்பாங்க. மேக்ஸிமம் போதனை செய்கிறவங்களாக இருப்பாங்க, நேர்மையாளராக இருப்பாங்க, சரிங்களா? கல்வி கூடங்கள், கல்வி நிலையங்களை வேலை பார்க்கக்கூடியவராக இருப்பாங்க, கல்வி நிலையங்கள் நடத்துவராக இருப்பாங்க. மேக்ஸிமம் டீச்சர் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதுவும் மூல நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக டீச்சர் தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க மூல நட்சத்திரம், சரிங்களா? அப்போது இந்த தனுசு ராசி அன்பர்கள் வந்து ஒரு சிறந்த ஒரு நம்பிக்கைக்குரியவங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் வந்து ஒரு மிகச்சிறந்த பலன். அவங்க ராசின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் பாவத்தில் போய் அமர்ந்திருக்கார், ரிஷப ராசியில் சுக்கிரன் வீட்டில். அப்போ உத்தியோகம் மூலமாக வருமானம் கிடைக்க போகுது உங்களுக்கு. கடன் அடையக்கூடிய தன்மையை பெற போகிறீங்க. நோய் இருந்த நோயிலிருந்து விடுபடிய தன்மையை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க, சரிங்களா? ஏன்னா ஆறாம் பாவங்கிறது என்ன, அது உங்களுக்கு நோய், எதிரி, கடன் சொல்லுவோம். அப்போ நோயிலிருந்து விடுபடிய தன்மையை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த முடக்கம், தேக்கம் நிலை வந்து ஓய்ந்து வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3ல் சனி ஆட்சி பெறுகிறார். கும்பத்தில் 4ஆம் பாவத்தில் செவ்வாய், ராகு, புதன் இருக்கார். 5ல் சூரியன் உச்சம் பெற்று சுக்கிரன் கூட இருக்கார். சரிங்களா? 10ல் கேது இருக்கார். இப்போ 10ல் கேது இருக்கும்போது பல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். அப்போ ஒரு தொழில் நீங்கள் பண்ண முடியாது. 10ல் கேது இருந்தால் என்ன ஆகணும்? நீங்கள் பல தொழில் பண்ணலாம். அதாவது ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள், தேங்காய் வாழைப்பழம் விற்கிறது, ஊதுபத்தி, இந்த மாதிரி காவி, அதே போல் காவி துணிகளை விற்கிறது, ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள் இதெல்லாமே விற்கலாம். அதே போல் இப்போ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு துணி கடை வச்சுன்னா ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். 10ல் கேது வந்துட்டா என்ன பண்ணணும்? ஒரு தொழில் பண்ணால் அது சக்ஸஸ் ஆகாது, 2-3 தொழில் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணுற மாதிரி அமைப்பு வரும். ஏன்னா உங்களுக்கு ராசியில் 6ல் போகும்போது கண்டிப்பாக கடன் வாங்கியாச்சும் ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு பெற்றுத் தருங்க. அதே போல் 3ல் சனி இருக்கும்போது சனிக்கு பிடித்த பாகம் முயற்சி தானே, முயற்சியில் வலுவாக இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் சமாளிக்க தன்மையை பெற்றிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து என்ன பண்ணுவார்? பிடிவாத குணம் மிக்கவர். யாருக்கெல்லாம் சனி லக்கணத்தோட ராசி தொடர்புக்கோ அவங்களும் உண்மையை வாங்கவே முடியாது. மனசில் என்ன நினச்சிருக்காங்கன்னு வாங்க முடியாது, எதையும் வாங்க முடியாது. அப்போது ஒரு வைராக்கிய குணத்தோடு இருப்பீங்க, வைராக்கியமாக செயல்படுவீங்க, வைராக்கியத்தோடு கடன் அடைப்பீங்க, வைராக்கியத்தோடு என்ன பண்ணுவீங்க? 4 பேர் நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோடு அதில் வந்து சாதிச்சும் காட்டுவீங்க. சரியா? அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனைத்தையுமே பெற்றுத்தருங்க, வருமானத்தை உயர்த்த போகுது. அதே போல் 4 ராகு செவ்வாய் புதன். அப்போ இடம் சார்ந்து யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அருமையான ஒரு பொற்காலமாக இருக்கும். கஸ்டமர்ஸ் நிறையா வாங்குவாங்க, சீக்கிரம் விற்றுருவீங்க இடத்தெல்லாம். அது 5ல் சூரியன் உச்சம். சரிங்களா? குழந்தைகளாக மகிழ்ச்சி, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைக்கும். குழந்தைகளுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவீங்க? உங்களோட டாப்பில் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் இருக்கும். கல்வி நல்லா இருக்குங்க. அது 5ஆம் ஆகிற சிறப்பு கல்வி, சிறப்பு கல்வி பயிலுவாங்க, சிறப்பு தேர்வுகள் எழுதுவாங்க, அதில் வெற்றியும் பெறுவாங்க. வேலை குழந்தை வேலைவாய்ப்பு பெற்றுத்தரும். அப்பா வந்து குழந்தைகளுக்காக என்ன பண்ணுவார்? உதவி பண்ணுவார். அப்பா வழி மூலமாக, தந்தை வழி மூலமாக குழந்தைகளுக்கு நன்மை நடக்கும். குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும். யாரெல்லாம் குழந்தை இல்லை குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். 7ஆம் தேதி வந்து 4ல் இருக்கார். அதாவது அதனால் கண்டிப்பாக மிக அருகிலேயே பொண்ணோ ஆணோ, அது வரந்தெழுது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணாவும் பக்கத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விஷயமே இருக்கும். தன லாபம் அதிகமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நடைபெறும். ஆழ்மன எண்ணங்கள் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? குழப்பங்கள் நீங்கி உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ கணவன் மனைவி அவங்களாம் சேரக்கூடிய ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. மறுமணம் சேர்ந்து வேண்டியிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். சரிங்களா? அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் விதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்கணங்கிறது வந்து உயிர், சந்திரன் உடல், ராசிங்கிறது சரிங்களா. தசாபதி நல்ல நேரம். அப்போது அதெல்லாம் பார்த்து நீங்கள் முடிவெடுங்க. கண்டிப்பாக எடுக்க முடியும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாரோ ஒரு குரு, ஆன்மீகத்தில் குருவோ யாரோ ஒரு குருவர் மூலமாக உங்களுக்கு அனைத்துமே இருக்கும். ஏன்னா தனுராசியை நீங்களுடைய ராசிநாதனே குரு. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு உதவி புரிவார். அதே போல் தொடர்ச்சியாக நிறைய அன்பர்கள் நமக்கு வந்து தனுசு ஆதரவு அளிக்கிறீங்க, நிறைய ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. உங்களெல்லாம் அனைத்து நன்றியை சொல்லி உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களை ஆதரவை கேட்டு, அதே போல் இந்த மே மாதம் தனுசு ராசிக்கு எதிர்பார்த்த ஒரு தன வரவு, தன லாபம் உண்டுங்க. 6ல் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக எதிரிகளுடைய தன்மை, நூல்களுடைய தன்மையை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குங்க. அதே போல் கடன் அடைக்கக்கூடிய தன லாபத்தையும் கடன்லேருந்து மீட்டக்கூடிய தன்மையும் கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. 4ல் ராகு, மாடிக்கு மேலே மாடி கட்டக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா ஒரு வணிக வளாகம் கட்டி வாடகை வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 6ல் இருக்கும்போது வாடகை வருமானம். அப்போது ஒருத்தர் சரி அடிச்சிருப்பீங்க, ஒரு வணிக வளாகம் கட்டி விடலாமா, சரிங்களா, வாடகைக்கு ரூம் கட்டி விடுறது, வாடகை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வாடகை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமையுங்க. அதுபோல் வண்டி வாகன சேர்க்கைகள் கண்டிப்பாக வாங்கி வாடகைக்கு விடுவீங்க. இந்த மாதிரி வருமானம், வாடகை வருமானம் நிறையா கிடக்கும். மாடிக்கு மேலே மாடி கட்டக்கூடிய அமைப்பு, லேண்டு உங்களுக்கு பத்திரம் பண்ணக்கூடிய அமைப்பு, எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த மாதிரி கூடி வருங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்திங்க. மே மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக அமையும்.